ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் அடுத்த ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோபி வந்து தயங்கி தயங்கி பாட்டியை பார்க்கறதுக்காக பாக்யாவோட வீட்டுக்கு வந்து வராங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அந்த குரலை கேட்டதுமே பாட்டிக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. அம்மா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கம்மா அப்படின்ற மாதிரி கோபி வந்து கெஞ்சுறாரு. ஆனால் பாட்டி வந்து, டேய் போடா, உனக்கும் எனக்கும் இருந்த அம்மா மகன்ற உறவு வந்து முறிஞ்சு போச்சு, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மக, அது பாக்யா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து எமோஷ்னலாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்து தலையில் கொட்டிக்கிட்டு கோபியை வந்து தலைமுழுகிடுறாங்க பாட்டி. அதை பார்த்துட்டு கோபி வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. மகள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் பாக்யா வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி நிற்கிறாங்க. பாட்டியோட இந்த ஒரு ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கோபி எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். ஆனால் வந்து இது கோபிக்கும் தேவைதான், பாட்டிக்கும் தேவைதான் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஃபுல்லாகவே கொஞ்சம் சீரியஸாக போகிற எபிசோட்ஸ் தான் வரப்போகுது அப்படின்ற ஹிண்ட்டும் ஆல்ரெடி வந்து கொடுத்துட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.